தூய முத்தம். முத்தம் ஒரு உன்னதமான செயல்பாடு. ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுத்த பிற்பாடு உடனடியாக அந்த குழந்தைக்கு நெற்றியில் முத்தமிடுகின்றார். அது ஒரு தூய முத்தம், அன்பின் முத்தம். ஒரு குருவானவர் திருநிலைப்படுத்தப்பட்ட பிற்பாடு ஆயர் அவர்கள் அந்த புதிய குருவானவரை நாடி சென்று ஆறத் தழுவி கட்டிப்பிடித்து அவரது கன்னங்களில் முத்தமிடுகின்றார். அது நான் ஒரு தந்தை, நீ என் மகனாக குருவாக இந்த இடத்திற்கு வந்திருக்கிறாய், வா மகனே என்று சொல்லி மகனுக்கு ஒரு ஆயர் என்கிற தந்தை தரக்கூடிய ஒரு தூய முத்தம். அதற்கு பிற்பாடு அந்த புதிய குருவானவர் தன் அர்ச்சிக்கப்பட்ட கரங்களை மக்களிடம் காட்டுகின்றார். மக்கள் வந்து அவரது கரங்களில் தூய முத்தம் தருகின்றார்கள். அதனுடைய பொருள் என்ன? நான் இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் தந்தை, ஆகவே என் குழந்தைகளே என்னை உங்கள் தந்தையாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி தன் கரங்களை நீட்டுகிறார். மக்களும் வந்து தூய முத்தத்தை தந்து நீங்கள் எங்கள் தந்தை என்று குருவானவரை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதுவே திருமணத்தின் பொழுது கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் திருமணம் முடித்த பிற்பாடு நெற்றியில் முத்தமிட்டு தூய முத்தத்தை வழங்குகிறார்கள். இனிமேல் நாம் இருவரும் ஒருவருக்கொருவர் சொந்தம் என்று. இந்த தூய முத்தத்தை பற்றித்தான் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தின் கடைசி பகுதியில் தூய பவுல் என்று குறிப்பிட்டு பேசுகின்றார். நீங்கள் தூய முத்தம் தந்து ஒருவரை ஒருவர் வாழ்த்துங்கள் என்று சொல்கின்றார். ஆனால் ஏனோ தெரியவில்லை, இயேசு பிறந்த பொழுது அன்னை மரியாளிடமிருந்து தூய முத்தம் கிடைத்தது. ஆனால் அவரது வாழ்க்கையின் இறுதியில் அவருக்கு கிடைத்ததோ அதிமோசமான அசுத்தமான முத்தம். அதை கொடுத்தவன் யூதாஸ். முத்தமிட்டுத்தான் அவரை காட்டி கொடுத்தான். இயேசு கூட கேட்டார், மணுமகனை முத்தமிட்டா காட்டி கொடுப்பாய்? இப்பேற்பட்ட முத்தத்தை நாம் யாருக்கும் தரவே கூடாது. தூய உள்ளத்தோடு தூய அன்போடு தான் ஒருவருக்கு முத்தமிட்டு அவரை அன்போடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்றார் தூய பவுல். தூய முத்தம் கொடுத்து ஒருவரை ஒருவர் வாழ்த்துவோம்.